ஒரு குழந்தை போதும், ஒரு குழந்தைய தான் நல்லா கேர் பண்ணி வளர்க்க முடியும்னு சில தம்பதிகள் நினைக்கிறாங்க. முதல் குழந்தைக்கு ஒரு சப்போர்ட் வேணும், ஃபியூச்சர்ல தனியா இருக்கக்கூடாதுன்னு ரெண்டு குழந்தைகள் வேணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையான்னு கன்ஃபியூஷன் நிறைய குடும்பங்களில் இருக்கு. ரெண்டாவது குழந்தை வேணுமா வேண்டாமான்னு எப்படி டிசைட் பண்றதுன்னு பார்க்கலாம். பிளான் பண்ணி ரெண்டாவது குழந்தை பெத்தவங்களை விட பிளான் பண்ணாம ரெண்டாவது குழந்தை பெத்தவங்களே அதிகம். அதனால ஆண் பெண்ணுக்கு இருக்கிற கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸை ப்ராப்பர்லி கடைபிடிச்சு ப்ரெக்னன்சியை போஸ்ட்போன் பண்றதுல தம்பதிகள் ரொம்பவும் கிளியரா இருக்கணும். எமோஷ்னலா எந்த டெசிஷனும் எடுக்க வேண்டாம். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருப்பாங்க, யாராவது ஒரு பிள்ளை பெத்தவங்களை பார்த்துக்கும், இந்த மாதிரி எல்லாம் ரீசன் சொல்லி ரெண்டாவது பிள்ளை பெற வேண்டாம். தாயின் ஹெல்த்து, குடும்ப ஃபினான்ஸ், தம்பதிகளோட ஆம்பிஷன், வாழ்க்கை சுச்சுவேஷன், டைம் மேனேஜ்மெண்ட் மாதிரி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். முதல் டெலிவரிக்கு அப்புறம் பெண் உடல் மறுபடியும் பழைய ஹெல்த்தி கண்டிஷனுக்கு திரும்பி இருக்கணும். இதுதான் ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுக்கு முதல் குவாலிஃபிகேஷன். ரெண்டு பிள்ளைகள்னா நல்ல ஸ்கூல், ஹையர் எஜுகேஷன், மேரேஜ்னு நிறைய எக்ஸ்பென்ஸ் வரும். ஹேண்டில் பண்றதுக்கு பணம் இருக்கு அல்லது கிடைச்சிடும்னு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அது அடுத்த குவாலிஃபிகேஷன். புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற ஆசை இருக்கலாம், ஃபாரின் கண்ட்ரியில ஒர்க் பார்க்குற பிளான் இருக்கலாம். இந்த மாதிரி ஆம்பிஷனுக்கு ரெண்டாவது குழந்தையால ப்ராப்ளம் இல்லைன்னு டிசைட் பண்றது மூணாவது குவாலிஃபிகேஷன். முதல் குழந்தைக்கு பிரெக்னன்சிலிருந்து ஸ்கூல் போகும் வரை இரவும் பகலுமா பேரண்ட்ஸை கண் விழிச்சு வளர்த்திருப்பாங்க. ஆனா அந்த பேஷன்ஸ் டைம் ரெண்டாவது குழந்தைக்கும் இருக்குமான்னு திங்க் பண்ணணும். இந்த நாலு குவாலிஃபிகேஷனும் இருந்தா டெஃபினெட்லி ரெண்டாவது குழந்தை பெத்துக்கலாம். ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுன்னு டெசிஷன் எடுத்த அப்புறம் தம்பதிக்கு அடுத்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் டவுட் வரும். அதாவது ஃபர்ஸ்ட் சைல்டுக்கும் செகண்ட் சைல்டுக்கும் எத்தனை வருஷம் கேப் வேணும்னு தெரியாம தவிப்பாங்க. பெத்தவங்க மத்தவங்க ஆளுக்கு ஒன்று சொல்றதை கேட்டு எந்த ஒரு கரெக்ட் டெசிஷனும் எடுக்க முடியாம கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் எத்தனை வருட கேப் இருப்பது நல்லது? ஃபர்ஸ்ட் சைல்டு பிறந்ததும் பெண்ணுக்கு அயர்ன், கால்சியம் மாதிரி நியூட்ரியன்ஸ் உடல்ல பற்றாக்குறையா இருக்கும். மறுபடியும் பழைய ஹெல்த்தி கண்டிஷனை ரீச் பண்றதுக்கு குறைஞ்சது மூணு வருஷம் ஆகும்னு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதனால ரெண்டு குழந்தைக்கும் மினிமம் மூணு வருஷம் கேப் கட்டாயம் இருக்கணும். முதல் குழந்தைய நல்லா வளர்க்கறதுக்கும் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கும் பேரண்ட்ஸோட சப்போர்ட் ஃபுல் டைம் வேணும். Pre-K G, L K G, U K G, first standard முடிச்ச அப்புறம் குழந்தைக்கு தாயோட டைரக்ட் கேர் டைம் குறைஞ்சிடும். இப்படி பார்க்கும்போது மினிமம் அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்றது நல்லது. ரெண்டாவது பிள்ளை வளர்க்கிறதுக்கு இன்னொரு பர்சன் வேணும்னா முதல் குழந்தைக்கு ஏழு வயசு முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது முதல் குழந்தைக்கு ஏழு வயசு ஆயிட்டா ரெண்டாவது குழந்தைய வளர்க்க அம்மா, அப்பா, மூத்த பிள்ளைன்னு மூணு பேர் இருப்பாங்க. மூத்த பிள்ளைக்கு ரெண்டாவது பிள்ளை மேல லவ், ரெஸ்பான்சிபிலிட்டி, கேர் டெவலப் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. அதோட ரெண்டு பிள்ளைக்கும் சேம் டைம்ல காலேஜ் ஃபீஸ், மேரேஜ் மாதிரி பிக் எக்ஸ்பென்சஸ் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ ரெண்டு குழந்தைக்குமான கேப் மூணு வருஷத்துல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் இருப்பது நல்லது.
முதல் பிள்ளைக்கு பத்து வயசு ஆன அப்புறம் ரெண்டாவது பிள்ளை பெத்துக்க சிலர் பிளான் பண்றாங்க. பத்து வருஷம் மற்றும் அதுக்கும் மேலான கேப்ல ரெண்டாவது குழந்தை பெறுறது நன்மைகளை விட ப்ராப்ளம்ஸ் அதிகம். முதல் குழந்தைக்கு பத்து வயசுனா ஜென்ரலி பெண்ணுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு ஆயிருக்கும். குழந்தை பெறறதுக்கு இருபத்தி அஞ்சு வயசுல உடல் ரெடியா இருக்கிற மாதிரி முப்பத்தி அஞ்சு வயசுல இருக்கிறதில்ல. நேச்சுரலி குழந்தை பிறப்பு தள்ளி போகலாம். ஆர்டிஃபிஷியலா குழந்தை உருவாக்குறதுக்கு பணம் ஸ்பெண்ட் பண்ற சுச்சுவேஷன் ஏற்படலாம். தாய்க்கு முப்பத்தி அஞ்சு, தந்தைக்கு நாற்பது வயசு இருக்கும்போது டயபீட்டிஸ், பிளட் ப்ரெஷர் மாதிரி ப்ராப்ளம்ஸ் தலை காட்டுது. இந்த ஏஜ்ல இருக்கிறவங்க பெத்துக்கிற பிள்ளைக்கு ஹெரெடிட்டரி டிசீசஸ் சின்ன வயசுலயே அட்டாக் பண்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. இளம் வயசுல இரவு ஃபுல்லா தூங்காம விழிச்சிருந்து குழந்தைய கேர் பண்றது ஈஸியா இருக்கும். அதுவே முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல கண் விழிக்கிறதும் கேர் பண்றதும் டிஃபிகல்ட்டாகவும் பிரச்சனையாகவும் தோணும். ஜென்ரலி பத்து வயசு முதல் பிள்ளைகள் இன்னொரு பிள்ளை வரதை ஈஸிலி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. தங்களோட இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிடும்னு நினைப்பாங்க. அதனால ரெண்டாவது பிள்ளை மேல ஹேட்ரட், ஆங்கர் வர அதிக சான்ஸ் இருக்கு. தங்களை பேரண்ட்ஸ் அபேண்டன் பண்ணிட்டாங்கன்னு தனியா இருக்கிறோன்னு நினைச்சு அழலாம். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல முதல் பிள்ளைய எமோஷ்னலி முன்கூட்டியே ரெடி பண்ணணும். அதாவது உன் கூட ப்ளே பண்ற ஒரு பிள்ளை வரப்போகுது, நீ தான் நல்லா கேர் பண்ணணும், கேம்ஸ் காட்டணும், நீ ரெஸ்பான்சிபிளா அம்மாவுக்கு ஹெல்ப் செய்யணும்னு சொல்லி முதல் பிள்ளைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சின்ன பிள்ளைய கொஞ்சிற டைம்ல பெரிய பிள்ளையையும் சேர்த்து கொஞ்சணும். அதிக ஏஜ் டிஃபரன்ஸ்னால ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஃபைட் வர்றதுக்கு சான்ஸ் குறைவுன்னது ஒரு அட்வான்டேஜ். அதனால ரெண்டாவது பிள்ளை வேணுமா, எத்தனை வருஷம் கேப்ல வேணும்னு எல்லாத்தையும் தம்பதிகள் நல்லா அனலைஸ் பண்ணி டிசிஷன் எடுக்கணும். ஒரு குழந்தை போதும்னா நல்லது, ரெண்டு குழந்தை வேணும்னா அதுவும் நல்லது. ஹாப்பியா வாழுங்க.